வணக்கம் நண்பர்களே, இது Electrical Express Tamil channel. அண்ணனுக்கு ஒரு வணக்கத்தை போடுவோம். நேராக அண்ணன் ஒரு மிஷின் வாங்கிக்க சொன்னார். அதாவது கம்ப்ரஸர் மோட்டார், மெக்கானிக் ஷாப்பு. இந்த கம்ப்ரஸர் மோட்டாரு ரைட் சைடில் மோட்டரு, லெஃப்ட் சைடில் கம்ப்ரஸரு, கீழே வந்து ஏர் டேங்கானது இருக்குது. ரைட், ஓகேங்க. இதுக்கான பவர் சப்ளை எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாங்க. ஒன்றுங்க, இந்த சுவிட்சானது யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வயரை கவனித்து பாருங்கள். 50 சுவிட்சு. இந்த வயர் வந்து 2.5 வயரானது பயன்படுத்தியிருக்காங்க. ரெண்டு வயர் மட்டும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த ரெண்டு வயர் மட்டும் கொடுத்து நேராக மோட்டாரில் கொண்டு போய் மோட்டரில் லிமிட் சுவிட்ச் வழியாக மோட்ரு ஓடும். லிமிட் சுவிட்சு வேலை செஞ்சு ஆனாது ஆஃப் ஆகுது. இது எத்தனை ஹெச்பின்னு கேட்டால் ஒரு 1.5 HP மோட்டாரானது பயன்படுத்தியிருக்காங்க. சரிங்க, இந்த 1.5 HP நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது எர்த்திங் தான். இங்கே பாருங்கள், இந்த போல்ட்டு எர்த்திங் தான் இருக்கா? எனக்கு தெரிஞ்சு எர்த்திங் எங்கேயும் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்பினேன். கடைசியில் நல்லா உத்து பார்க்கும்போது எர்த்திங்கும் பார்த்தேன். இந்த நேம் பிளேட்டில் எனக்கு சரியாக இதில் டீட்டெயில்ஸாக சொல்ல முடியல. 1.5 HP அதை மனசு வச்சுக்கிங்க. எர்த்திங் எதுவும் பண்ணியிருக்க மாதிரி தெரியல மோட்டரில். அப்படியே சுற்றி பார்த்தேன், 4 போட்டில் எதுவும் எர்த்திங் பண்ணலை. அப்படியே சுற்றி வரும்போது ஒரு விஷயம் கண்ணில் பட்டுச்சு. அதாவது இங்கே பாருங்கள், எர்த்திங் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அதாவது இந்த கம்ப்ரஸரோட பாடி எர்த்திங் பண்ணியிருக்காங்க. இது ஒரு 1 ஸ்கொயர் வயர் போட்டிருப்பான்னு நினைக்கிறேன் நான். இந்த 1 ஸ்கொயர் வயரானது நேராக கொண்டு போய் என்ன பண்ணிட்டா அப்படின்னு கேட்டாக்க, இந்த மூலையில் இருக்குது பாருங்கள், டைல்ஸுக்கு இடையில உள்ள மூலையில் ஒரு பைப்பை அடித்து அதை வந்து நட்டக்க லாக் பண்ணிட்டாங்க. அதாவது ப்ராப்பர் எர்த்துன்னு சொல்லிட்டு அவங்களா நம்புகிறாங்க. அதாவது டைல்ஸ் தெரியுதாங்க, இந்த டைல்ஸுக்கு இன்சைடில் பார்த்தாக்க ஒரு சின்ன ஏரியா கையில் அடிச்சிருக்காங்க. எர்த்திங் அப்படிங்கிறது அடிக்கக்கூடாதுங்க. எர்த்திங் வந்து நட்டக்க நம்ம போடணும். அதாவது பைப்பு வந்து நட்டக்க ஒரு 1.5 இன்ச்சு பைப்பு, 8 அடி இல்லைனாலும் அட்லீஸ்ட் ஒரு 6 அடிக்காவது ரெடி பண்ணி போட்டால் பெட்டராக இருக்கும்னு சொல்லிட்டு நம்புகிறேன் நான். எர்த்திங் இது மாதிரி இன்சைடில் வைக்கக்கூடாது. இன்சைடில் வச்சா தண்ணி ஊற்ற வேண்டிய வாய்ப்பு இல்லாமல் போயிடும். அதனால் பார்த்தோன்னாக்க இந்த எர்த்திங்க்கு ரெசிஸ்டன்ஸ் ஆனது கூடுதலாக போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. நம்ம பாடியோட ரெசிஸ்டன்ஸ் வேல்யூவோட கம்மியாக இருக்கும்போது அங்கே போய் சேரும். பாடி எர்த்திங் வேல்யூ வந்து கம்மியாக இருக்குது, அங்கே கம்மி கூட இருக்குன்னு சொன்னால் நம்மகிட்ட தான் சேரும். அதனால் எப்போவுமே எர்த்திங் பண்ணும்போது இந்த மாதிரியான எர்த்திங் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அண்ணனுக்கு ஒரு சில அட்வைஸ்லாம் சொன்னேன். இந்த கம்ப்ரஸரை ஓட்டுறதை பற்றிலாம் பல்வேறு விதம் சொன்னேன். இந்த பாருங்கள், இந்த வீல்லாம் பார்த்தேன். வீல் பக்காவான பிளாஸ்டிக் வீல், 4 வீல். ஒருவேளை சப்ளை இந்த இதில் வந்துச்சு சொன்னால் பிளாஸ்டிக் வீல் வழியாக கீழே கடத்தாது. புரியுதாங்க? பிளாஸ்டிக் வீல் வழியாக கடத்தாது, நேராக எர்த்துக்கு தான் போய் சேரும். அப்படி எர்த்துக்கு போய் சேர்ந்தால் நாம் வந்து நட்டக்க எலக்ட்ரிக் ஷாக் மூலம் எப்படி உணர்வோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, இந்த பாடியை டச் பண்ணால் உணர்வோம். ரெண்டாவது ஸ்டெப் பொட்டன்ஷியல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை டச் பண்ணாலும் நம்ம ஷாக்குக்கு உள்ளாகும். இந்த ஸ்டெப் பொட்டன்ஷியல் பாருங்கள், இந்த லெஃப்ட் டு ரைட்டு இந்த காலில் ஒரு காலில் இருந்து இன்னொரு காலுக்கு பி ஷேப்பில் இந்த மாதிரி எலக்ட்ரிக் சப்ளை பாஸ் ஆகிறதுனால நம்ம ரெண்டு காலுமே சேர்ந்து போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டுங்க. அதுதான் அண்ணன்ட்ட சொன்னேன் நான். அவரும் எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிறாரு தெரில. ப்ராப்பர் எர்த்திங் பண்ண சொல்லி சொல்லியிருக்கேன். ஓகேங்க. இதில் இது வந்து ஒரு டபுள் கெப்பாசிட்டி மோட்டருங்க. அதாவது ஸ்டார்டிங் கெப்பாசிட்டி ஒன்று, ரன்னிங் கெப்பாசிட்டி ஒன்று. ஸ்டார்டிங் கெப்பாசிட்டி ஸ்டார்ட் ஆகி கட் ஆகிடும், அவ்வளோதான். ஓகே, நன்றிங்க.